மதுவிலக்கு மற்றும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு விவகாரத்தில் விசிக திருமாவளவனின் செயல்கள் கடும் விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது. அறிவாலயம் சென்று இதை கோரிக்கைகளை முன்வைத்தாலே விடை கிடைத்துவிடும். அதை விடுத்து பொதுவெளியில் திருமாவளவன் பேசுவது அரசியலின்றி வேறு எதுவும் இல்லை என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். இந்த நிலையில் பாஜக நிர்வாகி தமிழிசை சவுந்தரராஜன் இது குறித்து பேசும்போது, மதுவிலக்கு மாநாட்டால் கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டாலும் கவலை இல்லை என்று புறப்பட்ட திருமாவளவன் இன்று அறிவாலயத்தில் MK.STALIN ஐ சந்தித்ததும் தேசிய அளவில் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்கிறார். திமுக அரசே மதுக்கடைகளை நடத்துகிறது. திமுகவினர் தான் 40% மது ஆலைகளையும் நடத்துகிறார்கள். இப்படி இருக்க தேசிய மதுவிலக்கு கொள்கையை மட்டும் ஏற்பார்களா? மத்தியில் CONGRESS கூட்டணியில் பல ஆண்டுகளாக இருந்த திமுக பாராளுமன்றத்தில் தேசிய மதுவிலக்கு பற்றி திமுக என்றாவது பேசியதுண்டா? இப்போது கூட விசிக எம்பிக்கள் தேசிய மதுவிலக்கு பற்றி பாராளுமன்றத்தில் பேசவில்லையே ஏன்? இது திருமாவளவனின் அப்பட்டமான அரசியல் நாடகம் அம்பலமாகிவிட்டது. திருமாவளவன் திமுக கூட்டணியில் குழிபறித்து அசைத்து பார்க்க நினைத்தார். அது நடக்கவில்லை என்றதும் மடைமாற்றி மத்திய அரசு பக்கம் திரும்பி விடுகிறார். மக்களை ஏமாற்றாமல் திமுகவினர் மது ஆலைகளை மூடிவிட்டு பிறகு மதுவுக்கு எதிராக போராடட்டும். திருமாவளவனின் தேர்தல் அரசியல் பேரத்தை இன்னும் எத்தனை நாள் தான் மக்கள் நம்புவார்கள்? இப்படி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு நாடகம் இனி எடுபடாது என்று தமிழிசை தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.